கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மத்தேயு 23ம் அதிகாரத்தின் தியான பகுதிக்காக உங்களை அன்புடன் அழைக்கிறேன். கிறிஸ்துவானவரும் தமது இறுதி காலம் நெருங்கிவிட்டது என்பதனாலே அவர்களை கண்டிக்க வேண்டிய விதத்திலே கண்டிப்பதற்கும், அதே வேளையிலே அவர்களை குறித்தான, அதாவது அவர்களுடைய செயல்பாடுகளை குறித்து மக்கள் இடரடைந்து தாங்களும் பரிசேயர் சதுசேயர் நியாயசாஸ்திரிகளை பின்பற்றி விடக்கூடாது என்பதற்காக தேவன் அவர்களை பப்ளிக்காக ஒரு சமூக வெளிப்படையான இடத்திலே அவர்களை கடிந்து கொண்டு பேசுகிறார். இது ஒரு வகையிலே அவர்களை கண்டித்து உணர்த்துவதும், இன்னொரு வகையிலே சமூகத்திற்கு ஒரு எச்சரிப்பை கொண்டு வருவதும், மூன்றாவது ஒரு வகையிலே பரிசேயரும் சதுசேயர்களும் வெகுண்டெழுந்து கோபம் கொண்டு இந்த வாரத்திலே பஸ்காவின் நாளிலே கிறிஸ்துவை பலியிட வேண்டும் என்பதற்காக கிறிஸ்து அவர்களின் கோபத்தின் உச்சக்கட்டத்தை தூண்டி விடுவது போலவும் அமைகிறது. இந்த உலகத்திலே எந்த ஒரு காரியம் நடந்தாலும் அது கிறிஸ்து தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார் என்பதை நாம் இந்த காரியத்திலிருந்து புரிந்து கொள்ளலாம். விபச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கும் குற்றவாளிகளை கூட தேவன் மன்னித்து விட்டார். ஆனால் வேதபாரகரையும் பரிசேயரையும் கடும் சொற்களாலே தாக்கி பேசுகிறார். நல்லவர்களைப் போல பாசாங்கு செய்வதை கர்த்தர் எந்த அளவு வெறுக்கிறார் என்பதை இந்த அதிகாரம் விளக்கப்படுத்துகிறது. பாவியாய் இருந்தால் பரவாயில்லை, அவன் தன்னை ஒரு காலகட்டத்திலேயாவது பாவி என்று உணர்ந்து கொள்ளுவான், அதை அறிக்கை செய்வான். ஆனால் நல்லவனாய் இருக்கிறேன் என்று நினைத்துக் கொண்டு பாவம் செய்வதுதான் மிக மோசமான சூழல். கிறிஸ்துவின் வேதத்தை தங்களுக்கான வருமானத்திற்காக அவர்கள் பயன்படுத்தினார்களே ஒழிய தங்களுக்கான மனம் திரும்புதலுக்காக அவர்கள் பயன்படுத்தவில்லை. சரீர முயற்சிக்காக பயன்படுத்தினார்களே ஒழிய நித்திய ஜீவன் ஈடேறுவதற்காக அவர்கள் பயன்படுத்தவில்லை என்பதை இங்கே விசேஷமாக தேவன் அடிக்கோடிட்டு காண்பிக்கிறார். அவர்கள் கையில் இருக்கிற சத்தியம் சத்தியம்தான், அவர்கள் செய்யும் செயல்தான் அசத்தியம் என்று எதிர்மறையான காரியங்களை எல்லாவற்றையும் சுட்டிக்காட்டி போதிப்பதை பார்க்கிறோம். தம்மை பின்பற்றி வருகிற சீசர்களும் புதிய சீடர்களும் ஊழியர்களும் விசுவாசிகளும் சரியான பாதையை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும், சரியான வழிமுறைகளை அவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவானவர் விரும்புகிறார். ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு மோசேயின் காலம் தொட்டு ஒரு ஆசனம், சிறந்த ஆசனம் ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். மோசேயின் காலத்திலே ஒரு அழகான வடிவமைப்பான கல் வைக்கப்பட்டிருக்கும். அந்த கல்லின் மேல் மோசே உட்கார்ந்திருப்பார். அங்கே நியாயம் விசாரிப்பதற்காக எல்லோரும் வந்து அவரிடத்திலே விசாரிப்பார்கள். இது இந்த கூடாரத்திற்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கும். அதைத்தான் மோசேயினுடைய ஆசனம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிற்காலங்களில் அது பிரத்யேகமான இருக்கையாக வடிவமைக்கப்பட்டு பிரதான ஆசாரியர்கள் பயன்படுத்தினார்கள். அவர்கள் சொல்கிற காரியங்கள் எல்லாம் சரியானவைகள் தான், ஆனால் அவர்கள் செய்கிற விதம்தான் தவறு என்பதை தேவன் முதலாவது சொல்லிவிடுகிறார். எப்படியெல்லாம் அவர்கள் செய்கிறார்கள் என்பதை பட்டியலிட்டு 4ஆம் வசனத்திலிருந்து விளக்கப்படுத்தி அவர்களுக்கு போதிக்கிறார். பிறர் வேலை செய்வதற்கு சரியாக இவர்கள் வழிநடத்துவார்கள், பயன்படுத்துவார்கள், ஆனால் தாங்கள் விரலினாலும் ஒரு வேலையும் செய்ய மாட்டார்கள். பிறருக்கு சொல்லுகிற நாம் முதலாவது அதை செய்ய வேண்டும் என்பதை தேவன் விரும்புகிறார். 5ஆம் வசனத்திலே காப்பு நாடாக்களை அகலமாக்கி என்றால் தேவனுடைய பிரமாணங்களை 10 கட்டளைகளை ஒரு சிறிய குப்பி போன்ற பாக்ஸ்ல லெதர் பாக்ஸ் போல செய்து அதிலே அந்த 10 கட்டளைகளை எழுதிய அந்த தோல் சுருள் ஒன்று வைக்கப்பட்டிருக்கும். அதை அவர்கள் நெத்தியிலே கட்டிக்கொள்ள வேண்டும். அதே போல கைகளின் வலது பக்கத்திலே அந்த ஆர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கட்டிக்கொள்ள வேண்டும். இது பிரதானமாக அந்த போதகர்களிலே வம்ச முறைகளிலே இருக்கிறவர்கள், ஒவ்வொரு சினகால பணியாற்றுகிறவர்கள் இப்படியாக தங்கள் நெத்திகளிலும் தங்கள் கைகளிலும் கட்டியிருப்பார்கள். இப்படி பரிசுத்த தேவனுக்கும் பாவியாகிய நமக்கும் இடையாக பிரமாணம் இருக்கிறது. கிறிஸ்து இருக்கிறார். கிறிஸ்துவே வார்த்தையாகிய தேவன், பிரமாணமாய் இருக்கிற கிறிஸ்து என்பதை அடையாளப்படுத்துவதாகவும் பாவியாகிய நம்மையும் பரிசுத்தமான தேவனையும் இணைக்கும் பாலமாகவும் இந்த பிரமாணம் இருந்தது. அதை மதிப்பு கொடுத்து தங்கள் மனதிலே வைக்க வேண்டியவர்கள் அதை பெரிதாக்கி மக்கள் காண வேண்டும், எங்கள் நெற்றிகளிலே பிரமாணங்கள் இருக்கிறது, நாங்கள் தேவனுக்கு உகந்தவர்கள் என்று உங்களை காட்டிலும் விசேஷித்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்காக அந்த பட்டையை அவர்கள் பெரிதாக்கினார்கள். வஸ்திர தொங்கல் என்பதும் வேத வசனத்தை குறிப்பதுதான். அது ஒவ்வொரு முறையும் அசைந்து ஆடும்போது ஆசானுடைய கண்களிலே பட்டுக்கொண்டிருக்கும். ஆதலால் அவன் மாம்சீகமான அசுத்தமான பிசாசின் கிரியைகளை அவன் செய்யாதபடிக்கு அது எச்சரிப்பின் அடையாளமாக அந்த தொங்கல் இருக்கும். இவைகளெல்லாம் அவர்கள் பெரிதாக்கி தங்களுக்கு அடையாளமாய் இருக்க வேண்டியதை மனிதர்கள் பார்த்து அவர்களை விமர்சையாய் கொண்டாட வேண்டும் சொல்லி அதை அலங்கார பொருட்களாய் மாற்றிவிட்டார்கள். அணிந்தவர்கள் அந்த ஆலய பிரகாரத்தை விட்டு வெளியே வரும்போது அந்த ஆடையை கழற்றி அங்கே வைத்து விட்டு தானே வெளியே வர வேண்டும். இது அந்த ஆசாரியனுக்கும் தேவனுக்கும் இடையான நினைப்பூட்டுதல் ஆடைகளாக இருந்தது. ஆனால் இவர்கள் சந்தை வெளிகளிலும் ஒவ்வொரு வீடுகளுக்கு போகும்போதும் நான் தான் பிரதான ஆசாரியன், நான் தான் அடுத்த ஆசாரியன் என்று காட்டிக் கொள்வதற்காக அவர்கள் தங்களுக்கென்று இந்த ஆடையிலே இருந்தார்கள். இப்படி விருந்து வீடுகளிலும் சந்தை வெளிகளிலும் ஒவ்வொரு விசேஷ வீடுகளிலும் தங்களுக்கென்று பிரத்யேகமான இடங்களையும் பிரத்யேகமான மரியாதைகளையும் பெற்றுக்கொள்வதற்காக தேவனுக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்க வேண்டிய அந்த அடையாள பொருட்களை எல்லாம் அவமான சின்னங்களாக்கினார்கள். அது மாத்திரமல்ல, இந்த ஆடையும் இந்த வசனங்களும் தேவனை அவர்கள் பிரதிபலிக்க வேண்டுமே ஒழிய அவர் தங்களை தாங்களே தேவனாக்கி கொண்டார்கள். ஒவ்வொரு மனிதனும் அவர்களை ரபி என்றும் பிதா என்றும் குரு என்றும் அழைப்பதை விரும்பினார்கள். ஆதலால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் எல்லோரும் ஆசாரியர்கள் தான், நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கொருவர் சகோதரர்கள் தான். பரலோக பிதாவை தவிர வேறு ஒருவரும் பிதா அல்ல. இந்த பூமியிலே பிறக்கிற ஒவ்வொரு மனிதனையும் உண்டாக்குகிறதும் பிறக்க செய்வதும் வாழ வைப்பதும் எடுத்துக்கொள்வதும் பிதாவாகிய தேவன் ஒருவரே அல்லாமல் வேறு ஒருவரும் அல்ல. ஆதலால் நீங்கள் ஒருவருக்கொருவர் சகோதரர்களாய் இருக்கிறீர்கள், உங்களில் யாரேனும் விசேஷித்தவர்கள் அல்ல என்று தேவன் விளக்கப்படுத்துகிறார். ஆதலால் பிற்காலங்களிலே தமது சீசர்கள் அவருடைய நிருபங்களில் எழுதும் போதெல்லாம் மிக தாழ்மையாக தங்களை குறிப்பிட்டும் ஒவ்வொரு விசுவாசியும் சகோதரர்களே என்று குறிப்பிட்டும் எழுதப்பட்டிருக்கும். இரண்டாம் வசனத்திலே தேவன் மனிதனிடத்தில் எதிர்பார்க்கும் ஒட்டுமொத்த ஒரே குணம் தாழ்மை. ஏனெனில் பிசாசானவன் பெருமையினாலே தேவ சமூகத்தை விட்டு தள்ளப்பட்டான். அவன் தனது சகல சௌபாகியங்களை இழந்து போனான். தேவ தூதர்களிலும், அதாவது லூசிபரிலும் சற்று சிறியவனாக படைக்கப்பட்ட மனிதன் பிசாசின் பெருமைகளினாலே தேவ சமூகத்தை விட்டு இழந்து போவோம் என்பதினாலே தேவன் மனிதன் தனது சமூகத்தில் தன்னை தாழ்த்த வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அவன் தாழ்த்தும் போது தேவன் அவனை கரம் பிடித்து உயர்த்துவாராம். இதைத்தான் இயேசு கிறிஸ்துவானவர் சிலுவையிலே தன்னை முழுவதுமாக தாழ்த்தினார். தேவன் அவருக்கு உயர்ந்த மேலான நாமத்தை கொடுத்தார் என்று பிலிப்பியர்களிலே வாசிக்கிறோம். ஆதலால் வருகிற எந்த ஒரு பாவமான காரியமாயிருந்தாலும் தற்பெருமைதான் ஆரம்ப கட்டமாக அமையும். எனி காம்ப்ளெக்சிவ் கண்டிஷன்ல பாத்தீங்கன்னா பெருமைதான் உள்ளே அடங்கி இருக்கும். ஒன்று பெருமையை தேடிவார்கள், இல்லை என்றால் பெருமையை அடைவார்கள். இந்த காரியத்துலதான் மனிதர்கள் அதிகமாக விழுந்து போவார்கள். 12 விதமான குணங்களை சுட்டிக்காட்டி நீங்கள் இப்படி செய்யாதிருங்கள், இப்படி செய்யுங்கள் என்று சொல்லி மனிதர்கள் பார்வைக்கு தங்களை நீதிமான்களாகவும் தேவனுடைய பார்வையிலே மாய்மாலக்காரர்களாகவும், பாவிகளாய் காணப்படுவது தவறு அல்ல, ஆனால் மாய்மாலக்காரர்களாய் காணப்படுவது தவறு. ஆதலால் தேவன் அவர்களை மாய்மாலக்காரர்கள் என்றும் குருடர்கள் என்றும் புரட்டர்கள் என்றும் மதிகேடர் என்றும் அவர்களுடைய செய்கைகளுக்கான புனை பெயரை வைத்து அவர்களை அழைக்கிறார். நம்மை நாமே சோதித்து அறிவதற்கு இந்த காரியங்கள் எல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ஊழியத்தின் ஆரம்ப காலத்திலே மத்தேயு 5ஆம் அதிகாரத்திலே நாம் பாக்கியவான்களாய் மாறுவது எப்படி என்று சொல்லப்பட்டு அவருடைய ஊழியத்தின் இறுதி காலத்திலே மாய்மாலக்காரர்களாய் எப்படி இருப்போம் என்பதையும் சொல்லி இருக்கிறார். ஆதலால் இந்த மாய்மாலக்காரர்களாகிய குணத்திலிருந்து வெளிவந்து பாக்கியவான்களாக வாழ வேண்டும் என்பது தேவ விருப்பமாய் இருக்கிறது. இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே அவர் விருப்பம் என்று பார்க்கிறோம் அல்லவா? கிறிஸ்து வானத்திலிருந்து இறங்கி வந்த உடனேயே இந்த ஆசீர்வாதம் பூமிக்கு வந்து விட்டது. அதை பெற்றுக்கொள்கிற தகுதி தான் நமக்கு வேண்டும். அதாவது பாக்கியவான்களாய் வாழ்வதற்கான குணமும் லட்சணமும் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை நமது உள்ளத்திலே வைத்துக் கொள்ளும் போது இந்த மாய்மால காரியங்கள் எல்லாம் நம்மை விட்டு விட்டு ஓடும். தேவனை காட்டிலும் தேவனுடைய ஆலயத்தில் இருந்த பொன்னும் பொருளும் மிக முக்கியமாக மதிப்பிடப்பட்டது. பலிபீடத்தை காட்டிலும் பலிபீடத்தில் படைக்கப்பட்ட காணிக்கை மிக உயர்ந்த மதிப்பை பெற்றது. உட்பிரகாரங்களிலே பொன்னினால் செய்யப்பட்ட அநேக வேலைப்பாடுகள் இருந்தது. தேவாலயத்தின் மேல் சத்தியம் பண்ணினால் அது தப்பு அல்ல என்றும், அந்த உள் பொன்னிலே அந்த தேவாலயத்தின் மேல் வைக்கப்பட்டிருக்கிற பொன்னினால் உருவாக்கப்பட்ட பொருட்கள் மேல் சத்தியம் பண்ணினால் அது கடனாளியா இருக்கிறது என்றும், அதற்கு அவர்கள் பிரத்யேகமான பிராயச்சித்த காணிக்கை செலுத்த வேண்டும் என்றும், தேவ பிரசனம் அல்ல, தேவனுடைய நாமத்தினாலே வருகிற ஆசீர்வாதம் வருமானம் அவர்களுக்கு மிக முக்கியமாய் காணப்பட்டது. கடனாளி என்றால் ஃபைன் பே பண்ண வேண்டும், குற்ற காணிக்கை அவர்கள் செலுத்தி தீர வேண்டும். எந்த ஒரு பொருளும் பலிபீடத்திலே படைக்கப்பட்ட பின்பு அது பரிசுத்தமாகும். அந்த பரிசுத்தமானதை தொடுகிற யாவரும் பரிசுத்தமாவார்கள். இதைத்தான் நாம் கம்யூனியன் என்ற தோரணையிலே தேவனுடைய சமூகத்திலே படைத்து அதை எடுத்து திருச்சபையார் எல்லோரும் அருந்துகிறோம். அது நம்மையும் பரிசுத்தமாக்குகிறது என்ற ஒரு விசுவாச கிரியை அங்கே நடப்பிக்கிறோம். ஆனால் இவர்களோ பலிபீட பெரிய மதிப்பு பெறாமல் பலிபீடத்தில் படைக்கப்பட்ட காணிக்கை மதிப்பை பெறுகிறது. தேவாலயத்தை அவர்கள் கட்டிடமாக பார்த்தார்கள், ஆனால் தேவன் வாசம் செய்கிற இடம் என்று பார்க்க மறந்தார்கள். இதை 21ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அநேகர் சத்தியம் பண்ணும்போது தனக்கல்லாதவைகளின் மேல் சத்தியம் பண்ணுவார்கள். தேவாலயத்தில் உள்ள பொன் தனக்குள்ளது அல்ல, தேவாலயம் தனக்குள்ளது அல்ல, பலிபீடமும் தனக்குள்ளது அல்ல, வானமும் தனக்குள்ளது அல்ல, வானத்தில் இருக்கிற சிங்காசனமும் தனக்குள்ளது அல்ல. ஆனால் தைரியமாக சத்தியம் பண்ணி விடுவார்கள். 23ஆம் வசனத்துல தேவன் விரும்புவதெல்லாம் மனமாற்றங்களையும் மனம் திரும்புதலையும் பிறர் மேல் வைக்கும் இரக்கமும் தேவன் மேலே வைக்கும் விசுவாசத்தை தான் விரும்புகிறார். அதாவது இது தீவைகள் தீயவைகள் என்று உணரவும் அந்த தீயவைகளை விட்டு நான் ஒழுக்கமான சத்தியமான வழியிலே வருவேன் என்றும் திரும்ப வேண்டும். அப்படி திரும்பும் பொழுது தனது சக மனிதர்கள் மேல் அவன் இரக்கம் காட்ட வேண்டும். இந்த இரண்டும் தேவனுக்கு பிரியமான செயல்கள் என்று அவன் தேவனை விசுவாசிக்க வேண்டும். இந்த இரண்டு செயல்களையும் செய்வதனாலே உண்டாகும் நஷ்டத்தை தேவன் மேலே வைக்கும் விசுவாசத்தினாலே அவன் ஈடுகட்டி கொள்ள வேண்டும். ஆனால் இவர்களோ தேவனே அண்ட சராசரங்களை ஆளுகை செய்கிறவர், வானம் அவருடையது, பூமி அவருடையது, இந்த பொன்னும் பொருளும் எல்லாம் அவருடையது. ஆனால் தேவனுக்கு தசமபாகம் கொடுப்பதிலே மிகவும் கண்ணும் கவருமாய் இருந்து சீரகத்திலும் வெந்தயத்திலும் ஒற்றாமத்திலும் அவர்கள் தசமபாகம் கொடுத்து தேவனுடைய செய்கையை நாங்கள் நிறைவேற்றிவிட்டோம் என்று மனிதர்களுக்கு இவைகளையெல்லாம் நீதிமான்களாய் காட்டினார்கள். கொசுக்கு இல்லாதபடி வடிகட்டி என்றால் பாவ மக்களுக்கு இல்லாமல், ரொம்ப ஏழ்மையில இருக்கிற மக்களுக்கு இல்லாமல் அவர்கள் அதை அப்படிலாம் கொடுத்தா அதெல்லாம் செதறி போயிரும், அதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடாது என்று சொல்லி நிறைய பேர் தடை பண்ணுவார்கள். 25ஆம் வசனம், ஓபினி பினெகாஸ் அவர்களுடைய காரியங்களை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அவருடைய பாத்திரங்கள் அநீதத்தால் நிறைந்திருந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். பலியிட வருகிறவரிடத்துல பலியிட்டு தகன பலி செலுத்துவதற்கு முன்பாகவே முன்னந்தொடை கறிகளையும் கொழுப்புகளையும் வாங்கி சென்றார்கள் என்றும், அவிழ்ந்து வெந்து கொண்டிருக்கும் போதே அதிலிருந்து கொப்பரைகளிலே இந்த ஈட்டிகளை குத்தி அள்ளி கொண்டு சென்றார்கள் என்றும் பார்க்கிறோம். இப்படி பரிசேயர் சதுசேயருடைய பாத்திரங்கள் மனமும் சரி, அவர்கள் பயன்படுத்திய பாத்திரங்களும் சரி, கொள்ளையினாலும் அநீதத்தினாலும் நிறைந்திருந்ததாம். பல விதங்களிலே அவர்கள் அப்படி செய்தார்கள். கோயிலுக்கென்று செலுத்த வேண்டிய காணிக்கை காசுகள் என்று தனியாகவும், அங்கே வைத்திருந்த ஆடுகள் புறாக்கள் இவையெல்லாம் நேர்த்தியான, அதாவது விலை உயர்ந்த குவாலிட்டி என்று சொல்லி பன்மடங்கு விலையிலே விற்றார்கள். வெளியிலிருந்து கொண்டு வந்து எந்த பொருளையும் அவர்கள் காணிக்கை செலுத்துவதற்கோ பலியிடுவதற்கோ பயன்படுத்தக்கூடாது. அவர்கள் கொண்டு வந்ததை சந்தைகளிலே விற்றுவிட்டு ஆலயத்திற்குள்ளாக வைத்திருக்கிற பொருட்களைத்தான் வாங்கி அவர்கள் செலுத்த வேண்டும் என்ற கட்டுப்பாடும் வைத்திருந்தார்கள். இப்படி பல விதங்களிலே அவர்கள் அளந்த அளவு, அவர்கள் பயன்படுத்திய விதங்கள் இவைகளெல்லாம் வெளிப்புறத்திலே நீதிமான்களாகவும் உட்புறத்திலே அநீதியினாலும் நிறைந்திருந்தது. பணம் சம்பாதிக்கும் நோக்கிலே தவறான முறையிலே இச்சையான வழியிலே பணம் சம்பாதித்தார்கள். ஆதலால் தேவன் அவர்களை வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறையே என்று சொல்லி அவர்களை பகிரங்கமாக கடிந்து கொள்ளுகிறார். வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறை சுத்தமாக இருக்கும், நம்ம யார் போனாலும் உட்காரலாம். லேசா அதுல ஒரு வெடிப்பு விட்டு திறந்து அந்த நாற்றங்கள் வரும்போதுதான் தெரியும் உள்ளே எப்படி இருக்கிறது என்று. அங்கிருந்து புழுவும் பூச்சியும் வெளியே வரும்போது அருவருப்பா இருக்கும், அங்கிருந்து ஓடி விடுவோம். அப்படி மனிதர்களின் மனம், இன்னர் பீயிங் மிகவும் ரொம்ப மோசமான அசுத்தங்களிலால் நிறைந்திருந்ததாம். அதைத்தான் 28ஆம் வசனத்திலே சொல்லுகிறார்.
தீர்க்கதரிசிகளை அவர்கள் போற்றுவது போல போற்றுவதும், ஆனால் இப்பொழுது தற்பொழுது இருக்கிற யோவான் தீர்க்கதரிசியையோ அல்லது இயேசு கிறிஸ்துவையோ அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆதலால் தேவன் அவர்களை சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டியிலே நீங்கள் வளரும் போதே, சிறு பிள்ளைகளா இருக்கும் போதே விஷத்தன்மையா இருக்கிறவர்களே என்று சொல்லி கடிந்து கொள்ளுகிறார். ஆனாலும் தேவன் தீர்க்கதரிசிகளையும் ஞானிகளையும் உண்மையான வேதபாரர்களையும் அவரிடத்தில் அனுப்பினாராம். அவர்கள் சிலரை கொன்று சிலுவையில் அறைவீர்கள், சிலரை உங்கள் ஆலயங்களில் வாரினால் அடித்து ஊருக்கு ஊர் துன்பப்படுத்துவீர்கள் என்று பின்வரும் காலங்களிலே ஸ்தேவானும் பவுலும் மற்ற அப்போஸ்தலர்களும் எப்படியெல்லாம் துன்புறப்படுத்தப்படுவார்கள் என்பதை இங்கே வெளிப்படுத்தி காட்டுகிறார். பழைய ஏற்பாட்டு காரியங்களின் பிரமாணங்கள் அவர்கள் கைகளிலே இருந்தபடினாலே அந்த பஞ்சாங்கங்களில் எழுதப்பட்டிருக்கிற சம்பவங்களை இங்கே அடிக்கோடிட்டு காட்டி, ஆபேலின் ரத்தம் முதல் சகரியாவின் ரத்தம் வரைக்கும் பூமியிலே சிந்தப்பட்ட நீதிமானின் இரத்த பலிகளெல்லாம் உங்கள் மேல் வரும்படியாக இப்படி செய்வீர்கள். அதாவது ப்ராபசி பண்றாரு, தீர்க்க தரிசனம் சொல்லுகிறார். முதலாம் நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட அனைத்து சீசர்களும் அனைத்து தேவ பிள்ளைகளும் யூதர்களாலே கொல்லப்பட்டார்கள். முழு யூதர்களும் இந்த உலகத்திற்கு ஆசாரியர்களாய் செயல்பட வேண்டியவர்கள். ஆனால் அவர்களோ தேவனை விட்டு தூரம் போன கோழி குஞ்சுகளாய் இருக்கிறார்கள் என்று சொல்லி தேவன் மிகவும் வேதனைப்பட்டு அழுது கண்ணீர் வடிக்கிறதை பார்க்கிறோம். இன்றும் தேவன் அநேக அழைப்புகளை அநேக மனிதர்களுக்கு எல்லோருக்கும் தருகிறார். ஏற்றுக்கொண்டு அவர் செட்டைகளின் நிழலிலே வந்து அடைபவர்கள் அவராலே ஆதரிக்கப்படுகிறார்கள். அவரை அல்லாமல் வாழ்ந்து விடுவோம் என்று சொல்லுகிறவர்களெல்லாம் பாழாய் போவார்கள். யூதர்கள் எல்லாரும் வந்தவராகிய மேசியா இயேசு கிறிஸ்துதான் என்று சொல்லும் வரைக்கும் தேவன் தம்மை வெளிப்படுத்தாமல் இருப்பாரா? யூதர்களுக்கென்று ஒரு வாய்ப்பை தேவன் வைத்திருக்கிறேன் என்று சொல்லுவது போல இந்த பகுதி அமைகிறது. தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற வாய்ப்பை நாம் பயன்படுத்தி தேவனோடு ஒப்புரவாகி என்றென்றும் அவரோடு வாழ்வதற்கு கற்றுக்கொள்வோமாக. நாமல்ல, அவரே நம்மை நீதிமானாக்குகிறவர் என்பதை உணர்ந்து அவர் நமக்குள்ளாக கிரியை செய்வதற்கு நம்மை நாமே ஒப்புக் கொடுப்போம்.